வணக்கம்மா. ரொம்ப நாளாக ஒரு பிள்ளைக்கு தைப்பூசம் கும்பிடணுன்னு ஆசைங்க. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, தைப்பூசம் கும்பிடுங்க உங்களுக்கு குழந்தை ஆயிரும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அந்த புள்ள வருஷம் வருஷம் தள்ளி தள்ளி போயிடுச்சு. இந்த வருஷம் நானும் சொன்னேங்க, தள்ளி தள்ளி போகுது, முருகனை நீ கும்பிட்டேன்னா உனக்கு கை மேலே பலன் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேங்க அந்த பிள்ளைகிட்ட. ஆனால் அந்த புள்ளனால் கும்பிட முடியாத ஒரு சூழ்நிலை. அவங்க வீட்டில் ஏதாவது பிரச்சனையா என்ன ஏதுன்னு தெரியலைங்க. என்னால் கும்பிட முடியலைங்கம்மா, நீங்கள் எனக்கு பதில் கும்பிடுங்கம்மா, அந்த முருகன்கிட்ட வேண்டிக்கங்கம்மா அப்படின்னு சொல்லிச்சுங்க. நான் மனசார முருகனுக்கு விரதம் இருந்து நான் எங்கள் வீட்டில் கும்பிட்டுருக்குறேங்க. அந்த பிள்ளைக்கு நல்லபடியாக குழந்தை ஆகணும். அந்த புள்ள மாதிரியே இருக்கிற எத்தனையோ பேர் இருந்தாலும் சரிங்க, அத்தனை பேருக்கும் இந்த முருகன் ஒரு குழந்தைய கொடுக்கணுங்க. நமக்கு சொத்துன்னு பார்த்தோம்னா அது ஒன்று தான் பெருசு. அதே அந்த முருகப்பெருமான் கண்டிப்பாக நிறைவேற்றி வைக்கணுங்க. இன்றைக்கி அதையே நினச்சி தான் அந்த பிள்ளை இவ்வளவு கஷ்டத்தில் இருக்குது, மனவேதனையில் இருக்குது, இது எவ்வளோ மன கஷ்டம் அப்படிங்கிறத நினச்சி தாங்கம்மா இன்றைக்கி நான் இந்த பிள்ளைக்காக நினச்சி கும்பிட்டுருக்குறேங்க. நம்ம எந்த ஒரு சாமியுமே நம்ம நினச்சி நம்ம பிறருக்காக அடுத்தவங்களுக்காக நம்ம நினச்சி கும்பிட்டு அவங்களுக்கு அதில் ஒரு பலன் அவங்களுக்கு ஆயிடுச்சு அப்படின்னா அது மாதிரி சந்தோஷம் நமக்கு உலகத்தில் வேறு எதுவுமே இல்லைங்க. நம்ம இந்த மாதிரி கடவுளை வேண்டணும், அந்த கடவுள் நமக்காக மனமிறங்கி அந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல குழந்தைய கொடுத்துருக்காரு அப்படின்னா அது எனக்கு பெரிய சந்தோஷங்க. அது நடக்கணும். அதனால இன்றைக்கி நான் முருகனை நினச்சி அந்த பிள்ளைக்காக கும்பிட்டு அந்த முருகப்பெருமானுக்கு என்ன பிடிக்குமோ அந்த பிரசாதமெல்லாம் வச்சு கும்பிட்டுருக்குறேங்க. நம்ம யாருமே ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட வந்து சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம ஏன் அவங்களுக்காக செய்யணும்னு நினைக்காம நமக்கு அந்த பாக்கியத்தை ஆண்டவன் கொடுத்துருக்கான், பிறருக்காக பேச சொல்லி நம்மளை படைச்சிருக்கான், நம்ம முடிஞ்சதை செய்வோம் அப்படின்னு நினச்சி ஒவ்வொருத்தரும் நம்ம வந்து ஒருத்தர் வேண்டுதலை நிறைவேற்றி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம குழந்த குட்டிங்க நல்லா இருப்பாங்க, நம்ம குடும்பம் நல்லா இருக்குங்க. நான் அதெல்லாம் இன்றைக்கி மனசில் வச்சு எப்போவுமே சரிங்க, கோயில்லையே அப்படித்தான் யாராவது ஏதாவது எனக்காக வேண்டிக்க அப்படின்னு சொன்னால் நான் அதை மாட்டேனே சொல்ல மாட்டேங்க. அதே மாதிரி தான் இந்த புள்ள விஷயத்தில் எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்த பிறகும் அந்த பிள்ளைக்காக எப்படியாவது இந்த முருகன் ஒரு குழந்தைய கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக அவங்க குடும்பமும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி இன்றைக்கி நான் முருகனுக்கு கும்பிட்ருக்கேங்க. நான் பாருங்கள் இன்றைக்கி எப்படி அலங்காரம் பண்ணி கும்பிட்ருக்கேனே. இதில் நான் இந்த புள்ள வீட்டிலேருந்து ஒரு காசும் கூட வாங்கலைங்கம்மா, அவங்களும் கொடுக்கல.
அவங்களும் கொடுக்கலிங்க. குழந்தை ஆயிடுச்சுன்னா சாமிக்கு என்ன செய்யணுமோ அதை செய்கிறேன்னு சொன்னாங்க. அதுவுமே நான் சொன்னேங்க, ஒன்று மருதமலைக்கோ இல்லை பழனிக்கோ போய் அந்த முருகனுக்கு நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அதை செஞ்சுக்கோ. எனக்கு வீட்டுக்கு நான் செஞ்சதுக்கெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம். நீ நல்லபடியாக ஒரு குழந்தையாகி நல்லா இருந்தால் போதும், உன் குடும்பமும் நல்லா இருந்தால் போதும்னு சொல்லி நான் அந்த பிள்ளைக்கு நான் ஃபோன் பண்ணி பேசியிருக்கேங்கம்மா. அந்த பூஜை முடித்து வீடியோ காலில் அந்த பிள்ளைக்கு சாமி கும்பிட்டதை நான் காமிச்சிருக்கேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாததுனால கொஞ்சம் பேசையிலே மூச்சு திணற மாதிரி இருக்குங்க. ஆனால் அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், அந்த பிள்ளைக்கும் ஒரு குழந்தை ஆகணும். அதை ஒரு மனசில் வச்சு தான் நான் காலையிலேருந்து விரதம் இருந்து அந்த முருகப்பெருமானுக்கு பிடிச்சது படையல் போட்டு நான் கும்பிட்டுருக்குறேங்க. இந்த அலங்காரம், நான் கும்பிட்டது, நான் வேண்டின வேண்டுதல் இதெல்லாம் நியாயமாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கம்மா. எந்த ஒரு வீடியோவிலுமே நீங்கள் லைக் பண்ணி என்னோடய வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அது கோயில் செலவுக்கு ஒரு யூஸ் ஆகுங்க. அதனால தான் நான் சொல்கிறது. வணக்கங்க.